பெரம்பூரில் அறிவழகன் என்ற ரவுடியை போலீசார் துப்பாக்கியால் சுட்டு பிடித்தனர். சென்னை வியாசர்பாடியைச் சேர்ந்த ஏ பிரிவு வகை ரவுடி அறிவழகன். ரவுடி அறிவழகன் மீது மூன்று கொலை வழக்கு உட்பட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளது. ரவுடி அறிவழகன் கடந்த எட்டு ஆண்டுகளாக ஆந்திராவில் தலைமறைவாக இருந்ததாக கூறப்படுகிறது. இவரை பிடிக்க தனிப்படை போலீசார் தீவிரம் காட்டி வந்தனர். இந்நிலையில் பெரம்பூர் பனந்தோப்பு காலனி அருகே ரவுடி அறிவழகன் பதுங்கியிருப்பதாக ரகசிய தகவல் கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து உதவி ஆய்வாளர் பிரேம்குமார் தலைமையிலான தனிப்படையினர் சம்பவ இடத்திற்கு சென்று ரவுடியை சுற்றி வளைத்தனர். அப்போது ரவுடி அறிவழகன் காவலர்களை தாக்கிவிட்டு தப்பியோட முயன்றுள்ளார். இதனையடுத்து போலீசார் ரவுடி அறிவழகனது காலில் துப்பாக்கியால் சுட்டு பிடித்தனர். சம்பவ இடத்திலேயே சுருண்டு விழுந்த அவரை மீட்டு போலீசார் உடனடியாக மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். தற்போது அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் பெரம்பூர் பகுதி மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.